ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் ஆயிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. முடி கொட்டுதா, பேன் தொல்லை இருக்கா, புதுசாக முடி வளரலை, நரமுடி இருக்குது, இளநரை இருக்குது, இது எல்லாத்துக்குமே இது ஒரு பெஸ்ட்டான தீர்வாக இருக்கும் இந்த எண்ணெய். இதுக்கு நம்ம சுத்தமான செக்கெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோங்க. நல்ல லேசான சூட்டில் இது எல்லாமே நம்ம வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம். அரைச்சி சேர்த்துக்கும் போது நல்லா அதோடய ஃப்ளேவர் எல்லாமே இறங்கிரும், அதோட தன்மைகள் எல்லாமே வேகமாக இறங்கிரும். எசன்ஸ் வேகமாக இறங்குறனால நம்மளுக்கு வந்து நல்ல முடிக்கு வந்து நல்ல க்ரோ கிடைக்கும். பாருங்கள், ட்ரையான இன்க்ரீடியன்ஸ்லாம் அரைச்சி ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். லேசான சூட்லேயே சேர்த்துக்கணும், இல்லாட்டி பொங்கி ஊற்றிரும். செம்பருத்தி பூ, மருதாணி, கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி இது எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் நல்ல முடி வளர்கிறதுக்கு நல்ல கருப்பாகவும் இருக்கும். முடியில் தேய்க்கும் போது செம்பட்டை முடி இருக்கவங்க கூட இந்த எண்ணெயை தேய்க்கும் போது நல்ல கருப்பாயிடும். இது பாருங்கள், இது எல்லாத்தையுமே அரைச்சி மெது மெதுவாக சேர்த்துக்கணும். நெல்லிக்காயெலாம் சேர்த்துருக்கோங்க, எலுமிச்சம்பழம் சேர்த்துருக்கோம். ஏதாவது டேண்ட்ரஃப் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டேண்ட்ரஃப்லேயே இல்லாமல் போயிடும் இந்த எண்ணெய் தேய்க்கும் போது. எவ்வளோ டார்க்காக இருக்குது பாருங்கள் நம்மளோட எண்ணெய். இப்படி கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். இந்த ப்ராசஸ் முடிய மட்டுமே எனக்கு வந்து ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சு. லோ ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும் இந்த எண்ணெய். அப்போ தான் அதோட எல்லா பெனிஃபிட்ஸும் உள்ளே இறங்கும் இந்த எண்ணெயில். இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த எண்ணெய். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வந்து புதுசாக வந்து சீகக்காத்தூள், நலங்கு மாவு, ஹேர் ஆயில், சத்து மாவு, முறுக்கு மாவு இது எல்லாமே வந்து நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு தேவைன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட சூப்பரான ஆஃபர் போய்கிட்டு இருக்குது. ஹண்ட்ரட் கிராம் நலங்கு மாவு, hundred gram shikakai powder, hundred M L oil மூணுமே சேர்த்து த்ரீ டபுள் நைனுக்கு தரோம், ஃப்ரீ ஷிப்பிங்கோட. பாருங்கள், கடைசியாக கலர் பாருங்கள் எவ்வளோ டார்க்காக இருக்குன்னு நம்மளோட எண்ணெய். இந்த எண்ணெயை நான் ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்ல ரிசல்ட் கொடுக்குதுங்க. சொட்டை இருக்கவங்களுக்கு கூட கண்டிப்பாக முடி நல்ல புது முடியெல்லாம் வளருது. பர்சனலாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் ரிவ்யூ சொல்கிறேங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you.